Hello viewers, welcome to Tamil Electrical Info. இந்த மோட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா அதோட கெப்பாசிட்டியை ஹார்ஸ் பவரில் குறிப்பிடுவாங்க. ஸோ Horse power அப்படிங்கிறது தமிழில் என்னென்னா குதிரை திறன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மோட்டருக்கும் குதிரைக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, ஏன் மோட்டரை குதிரை திறனில் அதோட பவரை குறிப்பிடுறாங்க, இந்த Horse power எப்படி உருவாகுச்சு, இதை பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ எலக்ட்ரிக் மோட்டார்ஸோட ரேட்டிங் ஏன் ஹார்ஸ் பவரில் குறிப்பிடுறாங்க, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா 18th சென்ச்சுரிக்கு நம்ம கொஞ்சம் போகணும். அதாவது 1760 காலகட்டங்களில் ஜேம்ஸ் what அப்படிங்கிற ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஸ்டீம் இன்ஜினை வந்து தயாரிக்கிறாரு. ஸோ இந்த ஸ்டீம் இன்ஜின் அப்படின்னா நீராவி மூலியமாக உருவாகக்கூடிய ஒரு ஃபோர்ஸை பயன்படுத்தி மெக்கானிக்கல் எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி பயன்படுத்துறது தான் ஸ்டீம் இன்ஜின்ஸ். இந்த ஜேம்ஸ் what அவர் கண்டுபிடிச்ச அந்த ஸ்டீம் இன்ஜினை வெளி உலகத்துக்கு மார்க்கெட்டிங் பண்ணணும். ஸோ அப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படின்னா அவருக்கு தேவைப்படுறது ஸோ அந்த இன்ஜின் எவ்வளோ பவர் கெப்பாசிட்டி உடையது அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டர்டாக ப்ரூவ் பண்ணணும். ஸோ அவர் அப்படி ப்ரூவ் பண்ணுறதுக்காக கண்டுபிடிச்சது தான் Horse power அப்படிங்கிறது. ஸோ அந்த காலகட்டங்களில் ஒரு வெயிட்டான பொருளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா குதிரைகள் வந்து பயன்படுத்தினாங்க. ஸோ இந்த ஜேம்ஸ் what என்ன பண்ணுறாரு அப்படின்னா குதிரைகளை வச்சு இவர் டெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதாவது ஒரு 75 கிலோ எடை உள்ள ஒரு பொருளை எவ்வளோ தூரத்துக்கு எவ்வளோ நேரத்தில் வந்து குதிரை எடுத்துகிட்டு போகுது அப்படிங்கிறத ஸோ கால்குலேட் பண்ணுறாரு. அதிகமாக நிறையா குதிரைகளை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாரு. ஃபைனலாக அவருக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் எவ்வளோ அப்படின்னா 75 கிலோ எடையை 1 மீட்டர் தூரத்துக்கு ஒரு செகண்ட்ஸில் ஒரு குதிரை எடுத்துகிட்டு போகிறது தான் அது ஒரு Horse power அப்படிங்கிறத நிர்ணயிக்கிறாரு. இந்த ஒரு Horse power தான் 746 வாட்ஸ் அப்படிங்கிறது. ஸோ அது எப்படி ஒரு Horse power 746 watts அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு சில கால்குலேஷன் இருக்குது. ஸோ அதை நம்ம வீடியோவில் வந்து போடலாம். இதே போல் அவர் கண்டுபிடிச்ச அந்த ஸ்டீம் இன்ஜின்லேயும் வந்து பயன்படுத்துகிறாரு. 75 கிலோ எடையை அந்த இன்ஜின் 1 மீட்டர் தூரத்துக்கு எவ்வளோ செகண்ட்ஸில் கொண்டு போகுது அப்படிங்கிறத செக் பண்ணுறாரு. ஸோ அது ஒரு செகண்ட்ஸுக்கு குறைவாக பாதி அளவில் வந்து கொண்டு போயிடுச்சு அப்படின்னா அது 2 Horse power அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுறாரு. ஸோ இப்படி தான் ஒரு குதிரை திறன் அப்படிங்கிறது உருவாகிச்சு. ஸோ ஒரு Horse power 746 வாட்ஸாக எப்படி வந்து மாறிச்சு, ஸோ இதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ இதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது ரெண்டு விஷயங்கள் இருக்குது. என்னென்னா, ஸோ நம்ம பயன்படுத்தக்கூடிய மெஷரிங் யூனிட் சிஸ்டத்தில் ரெண்டு டைப்பான சிஸ்டம் பயன்படுத்துகிறோம். அதாவது இம்பீரியல் சிஸ்டம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, மெட்ரிக் சிஸ்டம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ அந்த இம்பீரியல் சிஸ்டத்தில் வெயிட்டை என்ன யூனிட்டில் கால்குலேட் பண்ணுவோம்னா பவுண்ட்ஸில் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. இதுவே வந்து உயரம், தூரம் இதெல்லாம் வந்து எதில் கால்குலேட் பண்ணுவாங்கன்னா ஃபீட்டில் கால்குலேட் பண்ணுவாங்க. நேரத்தை வந்து செகண்ட்ஸில் வந்து குறிப்பிடுவாங்க. இதே மெட்ரிக் சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா வெயிட்டை கிலோகிராம்ஸில் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. இதுவே நீளம் தூரத்தை பார்த்தீங்கன்னா மீட்டர்ஸில் வந்து குறிப்பிடுவாங்க, நேரத்தை செகண்ட்ஸில் குறிப்பிடுவாங்க. ஸோ இந்த ரெண்டு விதமான மெஷரிங் சிஸ்டத்தை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்து மெட்ரிக் சிஸ்டம் படி எடுத்துக்கலாம். இதே இம்பீரியல் சிஸ்டத்தில் பார்த்தீங்கன்னா ஸோ அதோட வேல்யூ சேஞ்சஸ் ஆகும். இப்போ கால்குலேஷன் பார்த்துடலாம். ஸோ ஃபிசிக்ஸ் படி பவர் அப்படிங்கிறது ஒர்க் டிவைடட் பை டைம். இதில் ஒர்க் அப்படிங்கிறது வந்து என்னென்னா ஒர்க்கோட ஃபார்முலா ஃபோர்ஸ் இன்ட்டு டிஸ்பிளேஸ்மெண்ட். இதில் ஃபோர்ஸ் எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டுபிடிக்கணும்.
இப்போ நம்ம ஏற்கனவே வந்து வெயிட் 75 கிலோ அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். 75 கிலோ வெயிட்டை வச்சு தான் அவர் வந்து கண்டுபிடிக்கிறாரு. ஸோ இதில் வந்து 75 கிலோ வெயிட்டு கரெக்டாக வந்து எடுக்கல. இதில் வந்து ரேண்டமாக நிறையா குதிரைகளை செக் பண்ணதில் 74.6 kg வந்து இதோட ஆன்சர் வரும். ஸோ இப்போ வெயிட் அப்படிங்கிறது 74.6 kg. இதை வந்து நம்ம ஃபோர்ஸாக வந்து மாற்றணும், அதாவது நியூட்டனில் வந்து கன்வெர்ட் பண்ணணும். நியூட்டன் அப்படிங்கிறது ஃபோர்ஸோட யூனிட்டை தான் நியூட்டனில் வந்து குறிப்பிடுவாங்க. ஸோ நியூட்டன் 1 kg Newton எவ்வளோ வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9.81 நியூட்டன் அப்படிங்கிறது. இதை நம்ம 10ஆக வந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ 74.6 மல்டிப்ளை 10. ஸோ இதை கால்குலேட் பண்ணோம்னா 746 நியூட்டன் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இந்த ஃபார்முலா அப்படி நம்ம போடக்குள்ள so power equal to work divided by time. So ஒர்க்குங்கிறது force into displacement. So அப்போ ஃபோர்ஸோட வேல்யூ 746 நியூட்டன் மல்டிப்ளை டிஸ்பிளேஸ்மெண்ட்டு. எவ்வளோ டிஸ்பிளேஸ்மெண்ட்டில் இருக்குது? 1 மீட்டர் டிஸ்பிளேஸ்மெண்ட்டில் வந்து இருக்குது. 1 டிவைடட் பை டைம் எவ்வளோ செகண்ட்ஸ் எடுத்துக்குது? 1 செகண்ட் எடுக்குது. நம்ம கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா ஸோ பவரோட வேல்யூ நமக்கு கிடைச்சிரும் 746 வாட்ஸ். இதை தான் ஒரு HP 746 watts அப்படிங்கிறத ஸோ அவர் நிர்ணயிக்கிறாரு. இதைப்படி தான் மோட்டார்ஸ்லையும் 1 HP 2 HP அப்படிங்கிற அதோட பவர் ரேட்டிங் வந்து நமக்கு கிடைக்குது. இந்த ஹார்ஸ் பவர் ரேட்டிங்கை மோட்டார்ஸில் மட்டும்தான் குறிப்பிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது car engines, bike engine, bus engine இந்த மாதிரி மெக்கானிக்கல் எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இடங்கள்ல வந்து இந்த ஹார்ஸ் பவரில் தான் குறிப்பிடுவாங்க. இந்த பவரோட யூனிட் வாட்ஸ் அப்படின்னு ஏன் குறிப்பிடுறாங்க அப்படின்னா இதை கண்டுபிடிச்ச ஜேம்ஸ் what அப்படிங்கிறவர் தான். ஸோ அவரோட பேரில் இருக்கக்கூடிய அந்த வாட்டையே வந்து அதோட யூனிட் வாட்டாகவும் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ நம்ம ஊர் பகுதிகளில் ஒரு வெயிட்டான பொருட்களை அந்த காலங்களில் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா காளை மாடுகளை அதிகமாக பயன்படுத்தினாங்க. இந்த ஜேம்ஸ் what குதிரைக்கு பதிலாக காளை மாடுகளை பார்த்துருந்தார் அப்படின்னா ஸோ அதை வச்சு இவர் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி இந்த ஹார்ஸ் பவருக்கு பதிலாக ஒரு புல் பவர் அப்படின்னு கூட மாற்றிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து நடந்திருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு மோட்டார்ஸில் ஏன் அதை வந்து ஹார்ஸ் பவரில் குறிப்பிடுறாங்க, இந்த ஹார்ஸ் பவர் எப்படி உருவாகிச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் அதை வந்து ஷேர் பண்ணுங்கள். தமிழ் எலக்ட்ரிக்கல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இதே போல் எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைச்சிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.